சமமாக்குவதும் தான் ஒரு கம்யூனிஸ்ட தத்துவம் அப்போ கம்யூனிஸ்ட்னா யார் ஒரு பொது உடைமைவாதி பொது உடைமைவாதி எப்படி இருக்கணும் ஒரு காற்று மாதிரி இருக்கணும் ஒரு மலை மாதிரி இருக்கணும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாமும் வேணும் எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னா கடவுளே கம்யூனிஸ்ட் தானே இந்த வடது இலதுன்றதுல தான் எனக்கு பெரிய உடன்பாடே கிடையாது தீயில் நல்ல தீ கெட்ட தீன்னு எந்த தீயும் கிடையாது தீ தீ தான் அது ஒன்றா இருந்தால் இன்னும் மிகப்பெரிய இன்னும் மிகப்பெரிய சக்தியாக அது வெளிவரும் அப்படின்னு நம்புகிறோம் நான் பள்ளியில் படிக்கும்போதும் ஒரே சந்தோஷமாக இருக்கும் எல்லோரும் வேறு வேறு தளத்தில் இருக்கும்போது நம்ம மட்டும் ஒரு சோப்பு சட்டையை போட்டுவிட்டு போது ஒரு மகிழ்ச்சி தரும் கல்லூரிக்கு போனோம் கல்லூரிக்கு போனால் அண்ணன் என்னை வழி நடத்தியவர் அவர் தான் என் அண்ணனை சந்திக்கிறோம் நிறைய இடங்களுக்கு கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போவார் மேலாண்மை பொன்னிச்சாமி ஐயாவை பார்க்க போனதாக இருக்கட்டும் மேலாண்மறை நாடு போவோம் சைக்கிளில் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் பேச்சை கேட்பதற்கு விருதுநகருக்கு போனோம் ஒரு முறை அப்புறம் இந்த ஐயா எஸ்ஏபி ஐயா அவங்கள பார்க்குறதுக்கு போனோம் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஆளுமைகளை சந்திக்கும் போதும் அது அது ரொம்ப அன்போடு இப்போ கூட நான் ஒரு புத்தகம் கொடுத்தேன் படிச்சியா அப்படின்னாங்க நான் வந்து போய் சொல்ல மாட்டேன் உண்மை தான் சொல்ல படிக்கலை படி அவனை வச்சுருக்கேன் பார்த்தாலும் நான் படிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன் அந்த அன்பு இருக்குல்ல அது நம்மளை அடுத்தடுத்த தளத்துக்கு நகர்த்திட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் கல்லூரி முடித்தாச்சு சென்னை போயாச்சு சென்னை போய் இறங்கினாலும் அங்கேயும் இந்த மாதிரி தோழர்களை சந்திக்கிறேன் இந்த உட்காந்துருக்காங்க ரோஹிணிம்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு எதாவது ஒரு தீர்வு சொல்லணும் கனி இதுக்கு எதாவது ஒரு தீர்வு சொல்லணும் போயிட்டு இருப்பாங்க இப்போவும் கையில் ஒரு வாச்சாத்தியை எடுத்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஆளுமை அந்த பயணம் போயிட்டே இருக்குது எஸ்எஃப்ஐயில் மாநில மாநாடு கூட்டு போகிறாரு அண்ணன் சென்னைக்கு அங்கே தலைமை தாங்கியவர் வந்து மேற்கு வங்காள முதலமைச்சர் ஜோதிபாஸ் அவர்கள் எல்லோரும் டீ வாங்கிறதுக்காக வருஷம் நிற்கிறோம் எனக்கு முன்னாடி அவர் நிற்கிறாரு எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக இருந்தது சிஎம் ஆமாம் சிஎம் வெஸ்ட் பெங்கால் சிஎம் ஆமாம் சிஎம் அப்போ அவரை பார்க்குறேன் அவரோட பேசுகிறேன் ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசியிருந்தாங்க அது இன்னும் ஒரு பெரிய ஆழத்தை உண்டாக்குச்சு கடந்து வந்தோம் இயக்குநர்களை போது எங்கள் டேரக்டர் வெற்றிமாறன் சார் ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் எங்கேயோ ஒரு ஒரு சிவப்பு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் தரியுடன் அப்படின்னு ஒரு நாவல் அதாவது அவருடைய உதவியாளர் நண்பர் மணி இயக்குறாரு சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு சங்க தலைவன் அப்படின்ற ஒரு படைப்பு அது எடுக்கிறோம் தரி தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வச்சு இப்படி விசாரணை பண்ணும்போது ஒரு பழக்கம் அது வேறு தளத்துக்கு எடுத்துகிட்டு போகுது விடுதலை பண்ணும்போது வட சென்னை பண்ணும்போது ஒவ்வொரு தளத்துக்கும் என் கூடவே என் கையை பிடித்து என்னுடைய இயக்குநர்கள் அப்படியே எடுத்துகிட்டு போனது அப்போது ஒரு நாள் காவல் கோட்டம் படிக்கிறேன் படிச்சுட்டு ரொம்ப வியந்து போய் என்னுடைய கேமராமேன் கதிர்கிட்ட சொல்கிறேன் சரியாக எழுதியிருக்காரு அப்படின்னா என் நண்பர் தான் அப்படின்னார் ஏ அவரை இன்ட்ரொடியூஸ் பண்ணி வையா அப்படின்னா அவருடைய அறிமுகத்தின் பேரில் சகோதரரை சந்திக்கிறேன் இவர் இந்த சமூகத்தை பார்க்குறது பேசுகிறது இது வேற ஒரு தளமாக இருக்குது அவர்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை கற்றுக்கிறோம் இப்படி இப்போ வரைக்கும் அன்னைக்கு பிடிச்ச கை இப்போ வரைக்கும் அப்போ அப்படியே அந்த இருக பிடித்து ஒவ்வொருத்தரும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க எங்கள் துறையில் இருக்க ஒவ்வொரு டயரக்டர்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ராஜமுருகன் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் லெனின் பாரதி பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த சிகப்பு சிந்தனையோடு வரக்கூடிய எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தனி முத்திரையெல்லாம் கிடையாது இந்த திருவள்ளுவர் இருக்கார் அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியாது திருமூலர் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நம்மனே இல்லைன்னு எழுதுனார் திருமூலர் திருமூலர் எப்போ எழுதினார்னு யாருக்குமே எப்போ வரைக்கும் தெரியாது அவர் முதல் கம்யூனிஸ்ட் என்ன கேட்டால் என்ன ஒன்று இந்த சிவப்பு கலரை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பீதி இருக்கும் ஏமாத்துகிறவனுக்கு ஒரு பீதி வரும் திருட்டுத்தனம் பண்ணுறவனுக்கு ஒரு பீதி வரும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்னடா வந்துட்டான்டா அப்படிம்பாங்க ஏன்னா இவன் திருடான்னு அர்த்தம் அதில் இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சந்தோஷமாகும் அந்த சோப்பு சட்டையை போட்டு நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னாலே ஆஹா ஏதோ ஒரு பயங்கரமான காட்சி போடுது அப்படிமாங்க இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் இப்போ அடுத்து பண்ண போகிற கதையிலையும் ஏ இந்த இந்த ரெண்டு சீனுக்கு சோப்பு சட்டை ரெடி பண்ணுங்கடா அவன் தான் எடுத்து வச்சிடும் இப்படி தான் பயணம் போயிட்டுருக்கு அதை கம்யூனிஸ்ட் சம்மந்தப்பட்ட அதாவது நம் தோழர்கள் சம்மந்தப்பட்ட எல்லா மேடையிலையும் பேசும்போது நான் எடுத்து முன்வைக்கிற ஒரு விஷயம்தான் அதை இந்த மேடையிலையும் வைக்கிறேன் ஒன்று சேருவோம் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்ல குணம் கால நிவாரணம் பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கூரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்โกங்கள் யெல்லம் தேடி வந்து கூரியர் பக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா